ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கி நிறைய வேனோட டீட்டெயில்ஸோடு வந்திருக்கேன். தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களும் தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க ரெண்டாவது வண்டி எடுக்கிறவங்களும் வரலாம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2014 மாடல், 16.75 கேட்காங்க. 16.5, 14, 16.40 அல்லது 16.15 கூட நடக்கலாம். 4 மாதம் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் புதுசாக போட்டு தராங்க. 12 லட்ச ரூபா ஐடி வழியில் போட்டு தராங்க. கேரளா ஃபிட்டிங், தமிழ்நாட்டு வண்டி தான். ரெண்டு கேரியர் இருக்குது. 70 ரூபா 80 ரூபா வரும். பந்தல் டாப் இருக்குது. செட்டு 90,000 ரூபாய்க்கு அடிச்சிருக்காங்க. புது பெயிண்டிங்கு. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2013 மாடல், 14.5 கேட்காங்க. 14 ரூபாய்க்கு நடக்கும். தமிழ்நாட்டு வண்டி தான். எஃப்சி இன்சூரன்ஸ் 10 மாதம் இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி தான். புஷ்பேக் சீட் இருக்குது. பந்தல் டாப் இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எந்த டீட்டெயில்னாலும் என்னோடய நம்பர் கூப்பிடுங்க. 8248324325, 8248 324 325. நான் கமிஷன் பேசிஸில் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதோட ரெக்கார்டு. ஸோ கமிஷன் தர்றோம் அப்படிங்கிறதுனால நீங்கள் திருநெல்வேலி வந்தால் போதும், நான் என்னோடய காரில் கூப்பிட்டு போகிறேன். ஃபைனான்ஸ் அவைலபிள் தான். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2012 மாடல், ஒரிஜினல் மார்க்கோ போலோ, 14 லட்ச ரூபா கேட்குறாங்க. 13 லட்ச ரூபாய்க்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பந்தல் டாப்பு, செட்டு, டிவி எல்லாமே அருமையாக இருக்கும். கேரளா ஃபிட்டிங்கோடு வந்திருக்கு. வண்டி என்ஜின் சுத்தமாக இருக்கும். பாடி லைனும் 100% இருக்கும். டயர் ரெண்டு ஒரிஜினல், ரெண்டு டயர் பட்டனு. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2008க்கு கோச் 407, 18 பாடி, ஜாக்வார் பாடி, ஜாய் கோச்சு. வண்டி கேட்குற விலை 18.5 லட்சம். கொஞ்சம் குறைச்சி தருவாங்க. 18க்கு வரலாம். 18 உடைக்கினாலும் உடச்சி அனுசரித்து கொடுத்துடலாம். வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டி ஓட்டுறது கார் மாதிரி இருக்கும். எந்த வேலையும் பார்க்க வேண்டாம், எடுத்து அப்படியே ஓட்டலாம். மெக்கானிக்கல் வேலை, ஜேக்கப்சரு எல்லாமே பார்த்துட்டாங்க. லைட் ஃபிட்டிங்கு, பந்தல் டாப்பு, சீட்டு, பிளாட்ஃபாரம், பாடி எல்லாமே சுத்தமாக இருக்கும். ரெண்டு டயர் ஒரிஜினல், ரெண்டு டயர் பட்டனில் இருக்குது. இதுவும் திருநெல்வேலி பக்கத்தில் பார்க்கணும். என் நம்பர் 8248324325, 8248 324 325. டீட்டெயில்ஸ் சொன்னால் எனக்கு கால் பண்ணுங்கள். சப்போஸ் நான் கால் அட்டன் பண்ணலாம்னா நான் ரிட்டன் கூப்பிடுவேன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்தராக வர்ற டீட்டெயில்ஸ் தென் வீடியோஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். எதுக்கு சொல்கிறேன்னா அடுத்தடுத்து வர்ற வீடியோ பார்த்துக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெஃபர் பண்ணுங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடல், 12.25 கேட்காங்க. 4 டயரும் ஒரிஜினலு டயர் பார்க்குறீங்க. பாடி என்ஜின் எல்லாம் சுத்தமாக இருக்குது. ஃபைனான்ஸ் மட்டுமே 9 லட்ச ரூபா டு 10 லட்ச ரூபா கிடைக்கும். நீங்கள் கையில் 2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி செட் ஆகும். உங்கள் ஊரை பொறுத்து தஞ்சாவூர், கும்பகோணம், மன்னார்குடி அந்த சைடு கொஞ்சம் ஃபைனான்ஸ் கம்மியாக கொடுக்குறாங்க. அது உங்களோட ப்ரொஃபைல்.